வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக சந்தோஷம். அப்ப இன்றைய தொகுப்பில என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதாக சொல்கிறார். அதே நேரத்தில் இலங்கைக்கான முன்னாள் ரஷ்ய தூதுவராக கடமையாற்றிய உதயங்க we Sri Lanka போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக இன்னுமொரு அதிர்ச்சிகரமான சம்பவம் உங்களுக்கு தெரியும். பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் இன்றைய தினம் களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருக்கிறார். இந்த விஷயம்தான் இன்றைக்கு முக்கியமான சம்பவங்களாக அல்லது முக்கியமான விடயங்களாக நாங்கள் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். சரி, இதுல முதலாவதாக நாங்க பார்க்க இருப்பது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். அவர் எதற்காக அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார்? அவர் இப்படியான கருத்தை முன்வைக்க வேண்டியதன் அவசியம் என்ன என்று முக்கியமாக பல விடயங்களை பார்க்க பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
எனக்கு மீண்டும் ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே மீண்டும் ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எடுக்க வேண்டியிருந்தது. இன்றைய தினம் கூட இன்றைக்கு இரண்டாவது நாள் அமர்வுகளின் போது என்னுடைய டைம் ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை, என்னுடைய பேச்சுக்குரிய டைம் ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை. இது சம்பந்தமாக பிரதி சபாநாயகர் அவர்களுடன் கேட்டபோது அவர் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லியிருந்தார்கள்.
இந்த தருணத்திலே ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச அணியினருக்கும் இடையிலான முரண்பாடுகள் அதிகரித்து இருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
திட்டமிட்ட ரீதியிலே எதிர்கட்சி, முக்கியமாக சஜித் அவர்களின் கட்சியால் இந்த பிரச்சனை இழுபறிப்படுகிறது. இப்போது சொல்லியிருக்கிறார்கள், தாங்கள் மூன்று பேர் கொண்ட குழு ஒன்றை அமைத்திருக்கிறோம், அவர்களுக்குரிய கடிதங்களை அடித்து அடித்திருக்கிறோம் என்று.
அதே நிலையில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எதிர்க்கட்சி மீது தனது சுட்டு விரலை நீட்டியிருக்கிறார்.
நாங்கள் முக்கியமாக சிறுபான்மை இனத்தவர்கள் பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரச்சனை மீண்டும் மீண்டும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கப் போவதும் இல்லை, கதைப்பவர்களை இவர்கள் விடப்போவதும் இல்லை. இந்த அரசாங்கம் மற்றும் எதிர்கட்சி பெரும்பான்மை இனத்தவர்கள் எங்களுடைய சிறுபான்மை இனத்தவருடைய குரலை திட்டமிட்ட ரீதியில் நசுக்குகிறார்களா என்ற சந்தேகம் இப்போதுதான் எழுந்திருக்கிறது.
இதுல அவர் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், தான் ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்த ஒரு சுயேட்சை குழுவின் ஊடாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலே தன்னை, அதாவது இந்த எதிர்க்கட்சிகள் அல்லது இந்த நாடாளுமன்றம் புறக்கணிப்பதாக கூட அவருடைய கருத்து அமைந்திருந்தது.
நான் பார்த்திருக்கேன், அந்த தமிழ்வின் என்ற ஊடகம் ஒன்றிலே யாரோ ஒரு மெத்தப்படித்த ஊடகவாதி ஒருவர் சொல்லியிருக்கிறார், அர்ச்சுனாவினுடைய உருப்பிரிமையை பற்றி தீர்மானிப்பதற்கு குழு அமைக்கப்பட்டுள்ளது. உண்மையான பிரச்சனை என்னவென்றால் என்னுடைய நேரம் ஒதுக்கப்படவில்லை. நான் ஆளும் கட்சியும் அல்ல, எதிர்கட்சியும் அல்ல. அதுதான் உண்மையான. நான் ஒரு சுயாதீன ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஆளுங்கட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ அமையாத என்ற அடிப்படையிலே எங்களுடைய அரசியலமைப்பின் மூலம் எனக்கு தரப்படுகின்ற எதிர்கட்சியிலிருந்து எனக்கு ஒதுக்க வேண்டிய நிமிடங்களை இன்று வரைக்கும் எதிர்கட்சி ஒதுக்காமல் இருக்கிறது. அதுக்காகத்தான் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கே தவிர என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியையோ இல்லது அது சம்பந்தமான நடவடிக்கைகளோ தெளிவுபடுத்துவதற்காக இந்த குழு அமைக்கப்படவில்லை. முட்டாள்தனமாக எழுதி கொண்டிருக்கின்ற தமிழ்வின் போன்ற Tamil தேசியம் பேசி மக்களுடைய எதிர்காலத்தை நாசமடிக்கின்ற ஒன்று இரண்டு ஒட்டுக்குழு ஊடகங்களை இதன் மூலம் நாங்கள் உண்மையான விதத்திலே வெளிக்கொண்டிடலாம். ஒன்றில் அவர்களுக்கு சிங்களம் தெரியாமல் இருக்க வேண்டும், அல்லது சிங்களம் தெரிந்தும் தெரியாதது போல் தமிழில் எழுதியிருக்க வேண்டும். உண்மையான விடயம் என்னவென்றால் தமிழ்வின் போன்ற ஊடகங்கள் தான் சமூக பிறழ்வுகளுக்கு முக்கியமாக பேஜ் Tamil, தமிழ்வின் போன்ற ஊடகங்கள் சமூக பிறழ்வுக்கு முக்கியமான காரணங்களாக அமைக்கின்றது.
எது எப்படி இருப்பினும் இந்த நாட்டை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் கூறி வருகின்ற முக்கியமான செய்தி என்று சொன்னால், இந்த நாட்டிலே இன மத சாதி மத பேதம் கடந்த ஒரு நாடாக, ஊழலற்ற ஒரு நாடாக, நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம் என்கின்ற வகையிலே அவர்களுடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது.
தனிப்பட்ட ஒருவரின் வாழ்க்கையை விமர்சிப்பது இவ்வாறு ஒரு கேவலமான தமிழ்வின்னாக இருக்கட்டும், லங்காசிரியாக இருக்கட்டும், ஐபிசியாக இருக்கட்டும், இவை எல்லாம் ஒருவரினாலே இயக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும் யார் என்று. இவர்கள் தமிழருக்கு விரோதமானவர்கள். தாங்கள் ஒரு தனிப்பட்ட பிசினஸ்களை மேற்கொள்வதற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு தனி நிகர் நிகழ்ச்சி நிகழிலே அது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த உங்களுக்கு தெரியும் ரீச்சா போன்ற ஐபிசி ஊடகங்கள் எல்லாமாக சேர்ந்து செய்கின்ற முட்டாள்தனமான வேலைதான் இது. இதன் மூலம் இவர்கள் மக்களிடையே ஒரு பொய்யான புரளி ஒன்றை ஏற்படுத்துகிறார்கள் என்பதுதான் உண்மை.
அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் எல்லோரையும் ஒன்றாக பார்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் பிரதமராகவும் இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய உறவினரான முன்னாள் ரஷ்யாவுக்கான தூதுவராக கடமையாற்றிய உதயங்க வீரசூரிய என்றவர் மிரிகான பொருள்சாரால இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அவர் வந்து தன்னுடைய அயல் வீட்டுக்காரரோட, அதாவது அயல் வீட்டுக்காரரை தாக்கி இருக்கிற பிரகாரம் அவர்கள் செய்த முரண்பாட்டின் அடிப்படையின் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
மேலதிகமான அவருடைய அந்த கைது தொடர்பான மேலதிக விவரங்கள் நாங்கள் இந்த காணொளி தயாரிக்கின்ற நேரம் வரைக்கும் வரையில்லை. சரி, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லி சொன்னால், பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் என்பவர் களுவாஞ்சிக்குடியில அமைந்திருக்கின்ற நீதிவான் நீதிமன்றத்தில முன்னிலையாகியிருக்கிறார். சரி, அவருடைய ஏன் அவர் அந்த நீதிமன்றத்துக்கு போய் முன்னிலையாகியிருக்கிறார் என்று பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால், ஆஹ் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில மட்டக்களப்பு மாவட்டத்தில காணி அபிவிருத்தி ஆணைக்குழுவின் பணிப்பாளராக இருந்த விமல்ராஜ் என்பவர் மீது, அதாவது இவர் தொலைபேசி வாயிலாக அவருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததன் பிரகாரம் அவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் இன்றைய தினம் களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இருக்கிறார். நிச்சயமாக ஒரு அரசியல்வாதி இவனுடைய கடமை என்ன? அரசியல்வாதி ஏன் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்றார்? இந்த அரசியல் என்றால் என்ன? இப்படி பார்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த அரச அதிகாரிகளை பார்ப்போமாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக எல்லா அரசியல்வாதிகளும் புனிதர்களும் இல்ல, அதே நேரம் எல்லா அரச உயர் அதிகாரிகளும் புனிதர்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களிடம் ஏராளமான தவறுகள் இருக்கிறது. தங்களுடைய பதவிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்றும் பதவிகளுக்காக அடிபடுகின்ற அல்லது பதவிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கடுமையாக அல்லது மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்ற அரச உயர் அதிகாரிகளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்காக சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களுக்கும் அல்லது மட்டக்களப்பு மாவட்ட காணி அபிவிருத்தி பணிப்பாளராக இருந்தவர்களுக்கும் இடையிலான அந்த பிரச்சனையை நான் ஒப்பிட வரையில இது பொதுவான ஒரு விஷயத்தை நான் சொல்லவார். இப்படியான காலகட்டத்தினால் எவராக அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி அல்லது அரச அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருமே வந்து என்ன சொன்னா மக்களுடைய நலன் சார்ந்து மக்களுடைய சேவைகளுக்காக நியமிக்கப்படுகிறவர்கள். அதாவது அரசியல்வாதிகள் என்றால் அவர்கள் வந்து மக்களால் தெரிவு செய்யப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரம் அரச அதிகாரிகள் என்றால் அவர்கள் அரசாங்கத்தினால் நியமிக்கப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்தால் நியமிக்கப்படுபவர்களும் மக்களுடைய சேவை நிமித்தம் மக்களுக்கு சரியான முறையிலே சேவையை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் மக்களுடைய வரிப்பணத்திலே இவர்களுக்குரிய ஊதியம், மாதாந்த ஊதியம் வழங்கப்படுகின்றது. இருந்த போதிலும் இப்படியானவர்கள் எப்படி செயற்பட வேண்டும்? மக்கள் தங்களை மிகவும் அர்ப்பணிப்புடன், அதாவது கடுமையான அர்ப்பணிப்புடன் சேவை செய்ய வேண்டியவர்களாக ஒவ்வொரு அரச ஊழியர்களும் இருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. சரி, இன்றைக்கு இதுதான் வந்து முக்கியமான விஷயமும் முக்கியமான சம்பவமாக இருந்திருக்கிறது. இருந்த போதிலும் இந்த இடத்துல நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய நிலப்பாட்டை அல்லது தான் நாடாளுமன்றத்திலே உரையாற்ற சென்ற போது தனக்கு என்ன நேர்ந்தது அல்லது தனக்கான சரியான நேரம் ஒதுக்கப்படவில்லை என்கின்றவாறு அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது. சரி, எது எப்படி இருந்தாலும் இதயத்திலே இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்களுடைய உரை தொடர்பிலே அல்லது அவர் வழங்குகின்ற செவ்வி தொடர்பிலே அல்லது அவருடைய கருத்தாடல் தொடர்பிலே இன்னும் பல அரசியல்வாதிகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் தவறான அபிப்பிராயம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது என்னுடைய கருத்தல்ல, பொதுவாக பொதுமக்களுடையதும் அரசியல்வாதிகளுடைய கருத்தாகவும் இருக்கிறோம். இந்த விஷயத்தை வந்து சமூக வலைத்தளங்கள் ஊடாக பார்த்தாலே தெரிய வேண்டிய தெரிஞ்சிருக்கும். இதை வந்து மேலதிகமாக நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் இப்படியான சம்பவங்களும் நடந்திருக்கிறது என்ற விஷயத்தை தான் நான் இதுல சொல்ல வரேன். இருந்த போதும் இப்படியான கருத்துக்கள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இதுல முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்றால், அரசியல்வாதி என்கின்ற போது பலவிதமான விமர்சனங்கள் எழத்தான் செய்யும். அதனையும் தாண்டி மக்களுக்காக சரியான முறையிலே மக்கள் பணியை செய்பவர்களாகவும் அதேத்திலே அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர் விடுகின்ற ஒவ்வொரு வார்த்தை பிரயோகமும் மிகவும் அவதானத்துடன் அந்த வார்த்தை பிரயோகங்களை விட வேண்டியது ஒவ்வொருத்தருடைய பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.